வணக்கம், big topic with Karthick MaayaKumar. Kohli versus Gambhir, இந்த பிரச்சனை அடுத்தடுத்த லெவலை நோக்கி போயிட்டு இருக்கா மாதிரி இருக்குங்க. ஏன்னா நெட்டிசன்ஸும் இந்த விஷயத்தை ஆற விடுற மாதிரி தெரியல, முன்னாள் வீரர்களும் கருத்து மழைகளை பொழிஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இதை பத்தி தான் முழுக்க முழுக்க பார்க்க போற நிகழ்ச்சிக்குள்ள போலாம். பிசிசிஐ பல விசித்திரமான வழக்குகளை இதுக்கு முன்னாடியே சந்திச்சிருக்கு. ஆனா இப்ப நடந்துகிட்டு இருக்க ஒரு விஷயம், பிசிசிஐயே தன்னோட தலையில தானே மண்ணள்ளி போட்டுக்கிற மாதிரி தான் இந்த விஷயம் போய்கிட்டு இருக்குங்க. நானா சொல்லலை, இதுக்கு முன்னாடி ஐபிஎல் நிர்வாகம் அனௌன்ஸ் பண்ணியிருந்த விஷயம் அதை தான் ரசிகர்கள் மேற்கோளிட்டு இப்போ சொல்லிக்கிட்டு இருக்காங்க. பொதுவாக ஐபிஎல்லை பொறுத்த வரைக்கும் இந்த நாக் அவுட் சுற்றுக்கு போறதுக்கு முன்னாடி நடக்கிற எல்லா போட்டிகளையும் பார்த்தீங்கன்னா ஒரு அணி ரெண்டு முறை சேம் அணிக்கிட்ட மோதும். இதெல்லாம் நடந்து நடந்து அதுக்கப்புறம் பாயிண்ட் ஸ்டெப்ல டாப்ல இருக்க குறிப்பிட்ட அணிகள் நாக் அவுட் சுற்றுக்கு போகும். இப்போ அந்த ஸ்டேஜில் தான் நம்ம இருந்துகிட்டு இருக்கோம். நாக் அவுட் சுற்றை நெருங்கிட்டு இருக்கோம். இன்னும் நம்ம முழுசா அதுக்குள்ள போகல, மேட்சஸ் நடந்துகிட்டு இருக்கு. இல்லை ஃபர்ஸ்ட் ஹாஃப் முடிஞ்சதுமே செகண்ட் ஹாஃப் அப்ப இந்த டிவியில அட்வர்டைஸ்மெண்ட் பண்ணுவாங்க பார்த்தீங்களா, அப்போ என்ன தெரியுமா சொன்னாங்க? ரைவல்ரி போட்டிகள் ஆரம்பம், பழி தீர்க்க அணிகள் தயார், அது இதுன்னு ப்ரோமோ வாய்ஸ்லாம் போட்டு கொடுத்துருந்தாங்க. ஆக்சுவலாக சொன்னது இவங்க தான், ஐபிஎல் நிர்வாகம் தான். ஆனால் இப்போ நடந்துகிட்டு இருக்கிறதோ இவங்களுக்கு எதிராக தான் நடந்துகிட்டு இருக்கு. பழி தீர்க்கிறது அப்படின்றது மேட்சில் முடிஞ்சா ரைட்டு, ஆனால் மேட்ச் முடிஞ்சு களத்துக்கு வெளியவும் நான் இதை சொன்னேன், நீ அதை சொல்லலாம், இல்லை இல்லை நான் இதைத்தான் சொன்னேன், அது இதுன்னு சண்டை பெருசாக மாறுறத கண்டிப்பாக ஐபிஎல் நிர்வாகம் கவனிச்சிருக்கவே மாட்டாங்க. ரைவல்ரி போட்டிகள்னு சொன்ன அதே ஐபிஎல் நிர்வாகம் தான் இப்போ அபராதமும் விதிச்சிருக்காங்க கௌதம் கம்பீருக்கு, விராட் கோலிக்கு அண்ட் நவீன் உல்ஹக்குக்கு. இந்த விவகாரம் என்ன நடந்துச்சு, அபராதம் யார் யாருக்கு எவ்வளோ, எல்லாத்தையும் நம்ம முந்தைய வீடியோலேயே பார்த்து முடிச்சிட்டோம். இப்போ தொடர்ந்து அடுத்தடுத்த நிகழ்ச்சி சார்ந்து பார்க்கலாமே. வருகார் பாருங்க நம்ம கைல் மேயர்ஸ், இவர் தான் அந்த ஆர்சிபிக்கு எதிரான எல்எஸ்ஜி மேட்ச்ல ஓப்பனிங் விக்கெட்டாக விழுந்தவர், டக் அவுட் ஆயிருப்பாருங்க. இவர் மேட்ச் முடிஞ்சதுக்கப்புறம் கோலியை சந்திச்சு பேசுவார். சும்மா கேஷுவலாக அப்படி பாக்கெட்டில் கை விட்டுக்கிட்டு அப்படியே ஓரமாக பேசிக்கிட்டு இருப்பார். அப்போதான் கம்பீர் அங்கே வந்து இவரை மட்டும் பேசி கூட்டு போவார். என்ன உனக்கு வேலை, எதுக்கு அவர்கிட்ட பேசிட்டு இருக்க அப்படின்ட்டு. இதை பார்த்த விராட் கோலி கொஞ்சம் சர்க்காசமாக சிரிச்சுட்டு ஒரு சில வார்த்தைகளை உதிர்த்துட்டு அங்கிருந்து போவாருங்க. இந்த கலைவரம் ஆரம்பிக்கிறதுக்கு ஆரம்ப புள்ளி இங்கே தான். கோலி என்ன நினைச்சிருக்கலாம், என்னப்பா சின்ன பிள்ளைத்தனமா இருக்கு, பேசினதுக்கெல்லாம் வச்சுட்டு போறாங்க அப்படின்னு கூட மேபி நினைச்சிருக்கலாம். சரி இது அதுன்னு சொல்லிட்டு பலதரப்பட்ட தகவல்கள் வெளியே சுத்திக்கிட்டு இருந்துச்சுல. ஃபார் the first time அங்கே நேரில் இருந்தவங்க பார்த்த விஷயம், இந்த கேமராமேன்லாம் கிளிக் பண்ணிட்டே இருந்தாங்க பாருங்க, அவங்க வேலையை கரெக்டாக பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. என்ன வேணாலும் சண்டை நடக்கட்டும், எங்கள் வேலை இதானு அவங்க பாட்டு சுற்றி சுற்றி வளைச்சு வளைச்சு எடுத்துக்கிட்டு இருந்தாங்க. அவங்க சொன்ன விஷயங்களா இருக்கட்டும், இது எல்லாத்தையும் தொகுத்து தேசிய ஊடகங்களில் இந்த ஸ்கிரிப்ட் வெளியாயிடுச்சுங்க. அதாவது கோலி என்ன சொன்னாரு, அதுக்கு கம்பீர் என்ன பதில் சொன்னாரு, அதுக்கப்புறம் இவங்களுக்குள்ள வார்த்தை முதல் எப்படி வலுத்துச்சு, இது எல்லா வார்த்தைகளையும் அவங்க ஹிந்தியில பேசியிருந்ததை அப்படியே ஆங்கிலத்துல தொகுத்து கொடுத்துருக்காங்க. அதை நான் உங்களுக்கு அப்படியே தமிழ்ல மாத்தி கொடுக்குறேன்னு. களத்துல என்ன நடந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த மேயர்ஸோட சீனுக்கு அப்புறம் கோலி சொல்லியிருக்காரு, உங்களை பத்தி நான் எதுவுமே பேசலையே அப்படின்னு யாரா கேம்பீரை பார்த்து சொல்லியிருக்காரு.
அப்புறம் எதுக்காக நீங்க சீனுக்குள்ள வரீங்க, நீங்க எதுக்கு எங்க ரெண்டு பேருக்குள்ள வரீங்க அப்படின்னு இருக்காரு. கம்பீர் அதுக்கு என்ன சொல்லியிருக்காரு, நீங்க என் டீமோட பிளேயர்ஸை அபியூஸ் பண்ணியிருக்கீங்க, என் டீம் பிளேயர்ஸை அபியூஸ் பண்றது என் குடும்பத்தை அபியூஸ் பண்றதுக்கு சமம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதுக்கு கோலி சர்க்காசமா என்ன சொல்லியிருப்பாரு அப்படின்னா, உங்க குடும்பத்தை உங்க கட்டுப்பாட்டில் வச்சுக்கிறது நல்லது அப்படின்னு இருப்பாரு. அவர் இதுல எந்த விதமான உள்நோக்கத்தோடும் பேசல, குடும்பம் கிடும்பம்னு வரவே இதை ஒரு சிலர்லாம் இப்ப கம்பீருக்கு ஆதரவு தெரிவிக்கிறேன்னு சொல்லிட்டு கோலி இது போலாம் குடும்பத்தை பத்தி தான் தப்பா பேசியிருக்காரு அப்படின்னு புரிதல் இல்லாம பதிவுகள் போட்டுக்கிட்டு இருக்காங்க. அவங்களோட கவனத்துக்கு தான் இதை சொல்றேன். கம்பீர் இந்த விஷயத்த சொன்னதுனால டீமை குடும்பமா வச்சுதான் கோலி அவர்கள் இந்த விஷயத்த பேசினாரு, மற்றபடி இன்டென்ஷன் அது எதுவுமே கிடையாது. இது கேட்ட கடுப்பான கம்பீர் என்ன சொல்லுவாரு, ஓ அப்பனா நீங்க இதை எனக்கு இப்ப சொல்லி தரீங்களா அப்படின்னு கலாச்சிருப்பாருங்க. இதுதான் அங்க நடந்துச்சு. இதுக்கப்புறம் தான் அவர் சிலுப்பிக்கிட்டு போனது, திரும்ப வந்தது, அங்க அவ்வளோ பேரும் கூட்டினது, இந்த சினாரியோ அரங்கேறிச்சு. ஏற்கனவே நெருப்பு தக தக தகன்னு எரிஞ்சுக்கிட்டு இருக்கு. இதுல இன்னும் எண்ணெயை ஊத்துற மாதிரி இந்த ஆர்சிபி மேனேஜ்மெண்ட் இருக்குல்ல, அந்த சைட்ல இருந்து ஒரு வீடியோவை வெளியிட்டு இருந்தாங்க. இந்த நேரம் பார்த்தா அந்த வீடியோ வெளியிடணும்னு பல ரசிகர்களை கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. கரெக்டாக அந்த மேட்ச் போயிட்டு இருந்த நேரம் முடிகிற தருவாயில வீடியோ வந்து விடவே சிங்க் ஆயிடுச்சு. அந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா இந்த ஆர்சிபி அணியோட ட்ரெஸ்ஸிங் ரூம் இருக்குது பார்த்தீங்களா, அதை ஃபுல்லாக காமிச்சிருப்பாங்க. ஒரு போட்டிக்கு அவங்க எப்படி ஆயத்தமாயிட்டு இருக்காங்க, என்னென்னலாம் அவங்க பண்ண போறாங்க, அவங்களோட பிளான்ஸ் என்ன, வீரர்கள்கிட்ட என்னென்ன விஷயங்கள்லாம் அவங்க ஷேர் பண்றாங்க, இப்படி எல்லாமே அந்த வீடியோவில் இருந்துச்சுங்க. அதில் நம்ம கோலி அவர்கள் நல்லா உடம்பு அவ்வளோ ஃபிட்டான பாடியை காமிச்சுக்கிட்டு சில டயலாக்ஸை டெலிவரி பண்ணுவார். அது இப்போ எல்லாரும் பொருத்தி பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதில் கோலி என்ன தெரியுமா சொல்லியிருப்பாரு, உங்களால் கொடுக்க முடியும்னா திரும்ப வாங்கிக்கிறதுக்கும் தெம்பு இருக்கணும், அப்படி திரும்ப வாங்கிக்க தெம்பு இல்லைன்னா நீங்கள் கொடுத்துருக்கவே கூடாது அப்படின்றாரு. பழசெல்லாம் கண்ணு முன்னாடி வந்து போகுதா? இதுக்கு முன்னாடி நடந்துச்சு பாருங்க, LSG versus RCB match, பெங்களூர்ல நடந்த மேட்ச். அதில் மேட்சே ஜெயிச்சதுக்கப்புறம் இந்த எல்எஸ்ஜியோட பிளேயர்ஸ் என்னென்ன பண்ணாங்க நாம யாரும் மறந்துருக்க மாட்டோம். அந்த டைம்ல virat kohli அவங்கெல்லாம் பார்த்து ஒரு லுக்கு விட்டுருப்பாருங்க. அப்ப யாருக்கும் புரியல அந்த லுக்கோட அர்த்தம். இப்பதான் தெரியுது பழி தெரிகிறது தயாரா இருந்திருக்காருன்னு சொல்லிட்டு. இது அப்படியே இந்த வீடியோவோட சிங்க் பண்ணியிருக்காங்க. அண்ட் இதே நெட்டிசன்ஸ் ஒரு வருமான ஒப்பீடியம் பண்ணியிருக்காங்க. இந்த மீம் பார்த்தீங்கன்னா நம்ம நண்பன் படம் வந்துச்சுல தமிழில், சத்யராஜ் அவர்கள் இந்த கேரக்டரில் பண்ணியிருப்பாங்க. ஆக்சுவலாக இதோட ஒரிஜினல் வெர்ஷன் பார்த்தீங்கன்னா ஹிந்தியில தான் வந்துருந்துச்சு. அதில் சத்யராஜ் அவர்கள் கேரக்டர் பண்ணியிருந்தது இந்த ஆர்டிஸ்ட்டுங்க. அப்போ இந்த போர்டில் ஒரு வருமான விவரத்தை அவர் குறிப்பிடுவார். இவருக்கு இந்த அளவு வருமானம் இருக்குது குடும்பத்துக்கு, உனக்கு என்னப்பா இருக்கு அதுன்ற மாதிரி முடியும் சீனு. அதை தான் இங்கே மீமா போட்டிருக்காங்க. விராட் கோலிக்கும் கௌதம் கம்பீருக்கும் 100% வரைக்கும் போட்டி கட்டணத்தில் அபராதம் விதிச்சிருக்காங்க. நவீனுக்கு பார்த்தீங்கன்னா 50%. இதில் விராட்டோட ஐபிஎல் இன்கம்னு போட்டு ஒரு அமௌண்ட்டை போட்டிருக்காங்க. ஆக்சுவல் அமௌண்ட் அது கிடையாது, ஓகேவா, மீமுக்காக போட்டிருக்காங்க இந்த அமௌண்ட்டையும். கம்பீருக்கு இவ்வளோ அமௌண்ட்டும் இந்த பக்கம் ஐபிஎல்ல சம்பாரிச்சிருவாரு, நவீனுக்கு இவ்வளோதான் வரும். இப்படி இருக்க நவீன் எதுக்காக வாய்ஜாலெல்லாம் காட்டணும்? வந்தோமா விளையாண்டோமா போனோமான்னு இல்லாமல் எதுக்கு கோலி கிட்ட அவ்வளோ வார்த்தைகளை பேசி கை கொடுக்கும் போது வரைக்கும் அந்த வன்மத்தை கக்கி ஏன் இதில் பண்ணுறாரு அதுன்னு இந்த மீமை போட்டு வருமான ஒப்பீடு பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அண்ட் இன்னொரு போஸ்டையும் பார்க்க முடிஞ்சது. விராட் கோலிக்கு இந்த வெறுப்பேத்துறதுன்றது ஒரு தொழில் மாதிரி ஆயிடுச்சு, சீனியர் பிளேயர்ஸை மதிக்கவே மாட்டார் அது இதுன்னு போட்டுக்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் அபாண்டமான குற்றச்சாட்டா தெரிலங்க. ஏதோ விமர்சனம் முன்வைக்கலாம், அதுக்குன்னு இப்படிலாமா தூக்கி போடுவாங்க.
virat kohli அவர்கள் சீனியர்ஸை மதிக்காம தான் இவ்வளோ ஃபோட்டோஸ் வெளியே இருக்கா. இதெல்லாம் பார்க்குறப்ப உங்களுக்கே தெரியும். மாஸ்டர் பிளாஸ்டர் சச்சின் டெண்டுல்கர் அவர்களாக இருக்கட்டும், நம்ம ராகுல் டிராவிட் அவர்கள் இந்தியாவோட பெருஞ்சுவர் நம்ம தலை அவராக இருக்கட்டும், கீழே என்றென்றும் தலையாக போற்றப்பட்டுட்டு இருக்க நம்ம msdhoni அவர்களாக இருக்கட்டும், இத்தனை சீனியர் பிளேயர்ஸை மதிக்காமையா கோலி அவர்கள் இந்த உயரத்துக்கு வந்திருப்பாரு. ஏதோ ஒருத்தர்கிட்ட வாய்க்கா தகராறு ஆச்சு அப்படின்றனால அவரோட கேரக்டரை அசாசினேட் பண்றதெல்லாம் தப்பான விஷயங்க. என்னத்த சொல்றது, நம்ம ஆவேஷ்கான் மட்டும் ஆவேசம் அடையாம இருந்திருந்தா இவ்வளோ பஞ்சாயத்தே வந்திருக்காது. இந்த LSG versus RCB match முதல்ல நடந்துச்சு பாருங்க பெங்களூர்ல. அப்போ கடைசியில் இவர் தான் களத்தில் நின்றுருப்பாரு, பால் பேட்லேயே பட்டிருக்காது, ஆனால் ஓடி வந்துட்டு இருப்பாரு, ஜெயிச்சு கொடுத்துருப்பாரு. இதை செலிப்ரேட் பண்ணுறன்ற பேரில் ஹெல்மெட்டை தூக்கி கீழே அடிச்சிருப்பாருங்க. அதங்கண்டு ஆர்சிபி பிளேயர்ஸ் எல்லாருக்கும் முகசுழிப்பை ஏற்படுத்திச்சு. நாப்பா இது இப்படி செலிப்ரேட் பண்ணுறாருன்னு சொல்லிட்டு இந்த மனுஷன் போட்ட விதை தான் இப்போ இந்த ரெண்டாவது மேட்ச்ல பஞ்சாயத்து வந்து நின்றுருக்கு பாருங்க, இது வரைக்கும்னு சொல்லலாம். ஆனால் என்னன்னா, ஒரு கிளாஸே முழுமையாக அந்த வகுப்பு ஆசிரியரால் தண்டிக்கப்பட்டுட்டு இருக்கும்போது அதை ஓரமாக நின்று ஒரு ஆப்சென்டான பையன் பார்த்தா எப்படி இருக்கும்? அன்னைக்கு மட்டும் கரெக்டாக ஸ்கூலுக்கு போகாதவர். அது போல தான் கடந்த மேட்ச். ஏன்னா போன மேட்ச்சில் ஆவேஷ் கான் கிடையாது, இருந்தவங்களை வச்சே கோலி அவர்கள் இவ்வளோ செஞ்சுட்டு போயிருக்காரு. ஆவேஷ் கான் மட்டும் அந்த மேட்ச்ல இருந்திருந்தா கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. ஸோ நம்ம ஹெல்மெட் லெஜண்ட் இப்போ வரைக்கும் வாயே திறக்கலைங்க, எந்த சீன்லையுமே சிக்கலை. தலைவன் என்ன ஆனாரு ஏதானாரு இப்போ வரைக்கும் புரியல. ரைட்டு, அடுத்து நம்ம சிராஜ் அவர்கள் மைண்ட் வாய்ஸை பற்றி தான் பேசணும். ஏன்னா இந்த கடைசியாக நடந்து முடிஞ்ச போட்டியில் LSG versus RCBயில் பார்த்தீங்கன்னா சிராஜ் அவர்களும் நவீனும் முறைச்சிருப்பார். ஓப்பனாக பால் எடுத்து அடிச்சிருப்பாருங்க ஸ்டம்பில். நவீன கிரீஸுக்குள்ளே தான் இருப்பார். ஆனால் கோலிக்கும் நவீனுக்கும் இதுக்கு முன்னாடி இந்த வாய்க்கா தகராறு மேட்ச்லேயே நடந்திருக்கும். அதை மைண்டில் வச்சுக்கிட்டு சிராஜ் என்ன பண்ணுவார், பாலை வேணுமே ஸ்டம்பில் அடிச்சுட்டு அப்படி முறைச்சிட்டு போவாருங்க. நவீனும் என்னப்பா இது போடலாம் பண்ணுற அப்படின்ட்டு அவரும் தொடர்ந்து ஆட ஆரம்பிச்சிருவார். ஸோ இவருக்கும் ஃபைன் போடப்பட்டிருக்கணும். ஆனால் சிராஜ் எஸ்கேப் ஆயிட்டாரு, இவரை மட்டும் எப்படி விதிவிலக்காக விட முடியும் அப்படின்னும் சில சிண்டு முடிகிற நெட்டிசன்ஸ் பதிவுகளை போட ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ தலைவர் மைண்ட் வாய்ஸ் இப்போ அப்படிதான் இருக்கும். நல்ல வேலை நம்மளை கண்டுக்கல, 3 பேருக்கு மட்டும் ஃபைன் போட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. அடுத்தது இந்த ட்விட்டரில் பார்த்தீங்கன்னா கோலி அவர்களுக்கு ஆதரவாக நிறைய நிறைய பதிவுகள் இருக்கும். விமர்சன பதிவுகளும் வருது இல்லைன்னு சொல்ல, பட் நிறைய மெஜாரிட்டி பார்த்தீங்கன்னா ஆதரவாக இருக்கும். இதுக்கு காரணம் அவரோட ட்விட்டர் ஃபாலோவர்ஸ் எண்ணிக்கைங்க. கிட்டத்தட்ட 55.4 மில்லியன் ஃபாலோவர்ஸை ட்விட்டரில் தன்னகத்தே வச்சிருக்காரு virat kohli அவர்கள். இவ்வளோ ஃபாலோவர்ஸை வச்சிருக்க ஒருத்தவங்க எப்படி வேணாலும் மேனிப்புலேட் பண்ணலாம் தன்னோட ஃபேன்ஸை. ஆனால் அவருடைய பண்ண வேலைங்க. இந்த விவகாரம் சார்ந்து இந்த வாய்க்கா தகராறு போச்சு பார்த்தீங்கன்னா, இதை சார்ந்து நெகட்டிவாக ஒரு பதிவை போடலை, டைரக்டாக இவர் அவருன்னு சாடி பதிவை போடலை. இந்த ஒரு ஃபோட்டோ மட்டும் போட்டிருந்தாருங்க. வெற்றி கழிப்பில் இந்த ஆர்சிபி டீம் மெம்பர்ஸ் இருக்கிற ஃபோட்டோ, ஆர்சிபி ட்வீட்ஸ்னு சொல்லிட்டு ஒரு ஹார்டின் சிம்பிளை மட்டும் போட்டு முடிச்சிருப்பாரு. இதுதான் கோலி. ஏப்பா அப்போ gautam gambhir மட்டும் நான் சர்ச்சைக்குரிய பதிவை போட்டாருன்னு கேட்டீங்கன்னா கிடையாதுங்க. ட்விட்டரை பேஸ் பண்ணி இவங்க ரெண்டு பேரும் சர்ச்சைக்குரிய பதிவுகள் எதுவுமே போடலை. இல்லை gautam gambhir அவர்கள் ஒரு படி மேலே பதிவே போடலை. ஆக்சுவலாக இவருக்கு ஃபாலோவர்ஸ் பார்த்தீங்கன்னா ட்விட்டரில் 12.5 மில்லியன்ஸ் இருக்காங்க. ஆனால் இவரும் இந்த ஒரு இஷ்யூவை பெருசாலாம் மாற்ற விரும்பல, எந்த பதிவும் போடாமல் தவிர்த்துட்டாரு. இருந்தாலும் இப்போ சினாரி எப்படி தெரியுமா மாறிடுச்சு?
பாஜக ஆதரவாளர்ன்ற ஒரே காரணத்துக்காக இவரை பாஜகவுக்கு எதிரான மனநிலையில இருக்க பல பேருமே இந்த சோசியல் மீடியால இருப்பாங்களே, அவங்கெல்லாம் இவரை போட்டு வதைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. முன்னாடி ஒரு மாஸ்க் மட்டும் போட்டுக்கிறாங்க, விராட் கோலிக்காக நான் பேசுறேன் அப்படின்னு சொல்லிட்டு. எதுக்கு நானே இந்த அளவு ஆதங்கத்துல சொல்றேன்னா, இவரோட பொலிட்டிக்கல் செக்ரட்டரி ஒருத்தர் இருக்காருங்க, அவர் ஒரு பதிவு ட்விட்டர்ல போட்டிருந்தாரு. இது போல கோலிக்கும் கம்பீருக்கும் பிரச்சனை, அதை தாண்டி இவரோட ஃபேமிலி மெம்பர்ஸ் வரைக்கும் ஒரு சிலர் வன்மத்தை கக்கிக்கிட்டு இருக்காங்க, ஒரு விளையாட்டை விளையாட்டா பார்த்துட்டு போகணும், ஆனா இது போல விஷயங்களை அரங்கேறுதுன்னா என்னத்தை சொல்றது அப்படின்னு அவர் குமுறி இருந்தார். இந்த ஒரு விஷயத்தை பொறுத்த வரைக்கும் பாஜக காரங்க, பாஜகவை எதிர்க்கிறவங்க இப்படிலாம் பார்க்காதீங்க, சக மனுஷனா பாருங்க, அவ்வளவுதான். பொதுவெளிக்கு வந்துட்டாங்க விளையாடுறாங்க அப்படின்ற ஒரே காரணத்துக்காக எல்லாத்தையெல்லாம் எடுத்து கருத்துன்னு சொல்லி போட முடியாது. இந்த கேவலமான வேலையை பண்ற ஒரு சிலர் திருந்தினா நல்லா இருக்கும். ஏன்னா இது போல ஒரு சில வேலையை காட்டுறாங்களே, இதை கோலி பார்த்தா அவரே தாங்க கடுப்பாவாரு. ஏம்பா எனக்கு அவருக்கு பிரச்சனை, எதுக்கு ஃபேமிலி பத்திலாம் பேசிட்டீங்கன்னு சொல்லிட்டு இப்போ அது நடந்துகிட்டு இருக்கு. இன்னொரு திருப்பு முனையான விஷயம் சொல்லட்டுமா? இந்த வட இந்தியால பாஜக ஆதரவு ஊடகங்கள்னு ஒரு சில ஊடகங்களை சிலர் குற்றம் சாட்டுறாங்களே, அந்த ஊடகத்துல கூட கோலியோட வெற்றியை பொறுத்துக்க முடியாம தான் கம்பீர் அப்படி பிஹேவ் பண்ணிட்டாரு அப்படின்னு செய்தி வாசிச்சுக்கிட்டு இருக்காங்க. இது எத்தனை பேர் நோட் பண்ணி பார்த்தீங்க? ஸோ இப்படியும் ஒரு சினாரி ஒரு பக்கம் ஓடிக்கிட்டு இருக்கு, அதையும் மக்கள் மனசுல வச்சுக்கிறது நல்லது. இது எல்லாம் அப்படியே நூல் பிடிச்சி கொஞ்சம் இறங்கி வந்தோம்னாக்கா இன்னொரு பதிவை கண்ணில் பார்க்க முடியுதுங்க. விராட் கோலி அவர்கள் ரோமன் பிலாசபர் மார்க்கஸ் அரேலியஸ் இருக்கார்ல, அவரோட வார்த்தைகளை அவரோட பதிவில் இட்டிருக்காரு. இது யாரோ ஒருத்தருக்கு ஏதோ ஒரு விஷயத்த சொல்ற மாதிரி இருக்கு, எனக்கு புரியல, உங்களுக்கு புரியுதான்னு பாருங்க. ஆனா டைரக்டா அவர் யாரையுமே சாடலை. நாம கேட்கிற எல்லாமே கருத்துக்கள் மட்டும் தானே தவிர அது எல்லாமே உண்மை கிடையாது. நாம பார்க்குற எல்லாமே அவங்கவங்க பார்வை மட்டும் தானே தவிர அதுவும் எல்லாமே உண்மை கிடையாது அப்படின்னு சொல்லியிருக்காரு. இது யாருக்காக சொல்லியிருக்கலாம், it's up to you மக்களே. இவர் மட்டும் தான் அந்த பதிவை போட்டாரான்னு கேட்டீங்கன்னா நானும் விட மாட்டேன்ட்டு நவீன ஒரு இன்ஸ்டால பதிவு போட்டிருக்காருங்க. அவர் என்ன சொல்லியிருக்காரு, கிட்டத்தட்ட பகவத்கீதை டச்சில் தான் வார்த்தைகள் இருக்கும். உனக்கு எது கிடைக்கணுமோ அது உனக்கு கிடைச்சே தீரும், நீ எதுக்கு தகுதியோ அதுவே உன்னை அடையும், இல்லாட்டி எதுவும் வராது அப்படின்றது அர்த்தம் அவர் போட்டிருக்க பதிவுக்கு. இதை அவர் யாருக்கு சொல்ல வர்றாரு புரியல. ஏன்னா இவங்க ரெண்டு பேரும் தான், அதாவது நவீனும் கோலியும் தான் அந்த களத்துல ஹேண்ட் ஷேக் பண்றப்ப வார்த்தையை எப்படி மாத்திக்கிட்டாங்க அப்படின்றத நம்ம பார்த்துருந்தோம். போட்டி நடக்கும் போதும் ரெண்டு பேருக்கும் முட்டிக்கிட்டு நின்றுச்சு. அப்பேற்பட்ட ரெண்டு பேரோட பதிவுகள் இப்ப இந்த அளவுக்கு தத்துவ ரீதியா மறைமுகமா போயிட்டு இருக்கு. ஆனா பதிவுகளை பேஸ் பண்ணி ஓப்பனா யாரும் சண்டை போடல. அடுத்து நம்ம ஃபாஃப் டு பிளஸிஸ் அவர்கள், ஆர்சிபி அணியோட கேப்டன், தன்னோட டீம் சார்ந்த ஒரு நபருக்கு இது போலாம் எதிர்ப்பு கருத்துக்கள் வந்துகிட்டு இருக்குன்னா அந்த மனுஷன் தோல் கொடுக்காம இருப்பாரு சொல்லியிருக்காரு. இப்ப என்ன சொல்றாரு, இவ்வளோ ஆக்ரோஷமா கோலியை பாக்குறோம், விராட்டோட பெஸ்ட் வெர்ஷன் இதுன்னு சொல்லியிருக்காரு. அவரு கோலிக்காக எந்த விதமான ஜஸ்டிஃபிகேஷனும் கொடுக்கல, ஜஸ்ட் கோலியோட பெஸ்ட் வெர்ஷன் மட்டும் தான் சொல்லியிருக்காரு.
தன்னை முழுமையா நம்புற நேரத்துல கோலி இப்படி செயல்படுவாரு அப்படின்னு இருக்காருங்க. புரியுதா? இவங்களை விடுங்க, நம்ம ஹர்பஜன் சிங் அவர்களும் ஒரு பதிவிட்டிருக்காருங்க. தெளிவா ஒரு விஷயத்த சொல்லியிருக்காரு. ஒரு விளையாட்டுன்னு வந்துருச்சுன்னா அங்க இது போல வாய்க்கா தகராறுன்றது, எல்லாம் மீறி இது போச்சுன்னா அடுத்த அடுத்த லெவல்ன்றது இதெல்லாம் தேவையில்லைன்னு சொல்லியிருக்காரு. தலைவன் பண்ணதெல்லாம் உங்களுக்கு ஞாபகம் வந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஸ்ரீசாந்தை பலார்னு ஒரு அடி கண்ணத்துல அரைஞ்சிருப்பாரு பாருங்க, மறந்துருக்க மாட்டோம். அப்பேற்பட்ட ஹர்பஜன் சிங் இப்ப என்ன சொல்றாரு, கம்பீர் கோலி இவங்க ரெண்டு பேருக்கு இடையில நீண்ட காலமா அந்த ரைவல்ரி போய்கிட்டு தான் இருக்கு. இந்தியாவுக்காக அவங்க ரெண்டு பேருமே ஆடினாலும் அவங்களுக்குள்ள ஒற்றுமை இல்லை. 2013 சண்டை நடந்துச்சு பாத்தீங்களா இந்த ரெண்டு பேருக்கும் இடையில. அதுக்கு பிற்பாடு இவங்க விரிசல் ரொம்ப அதிகமாயிடுச்சு. வாக்குவாதங்கள் கிரிக்கெட்டுக்கு நல்லதல்லன்னு சொல்லியிருக்காருங்க. இப்ப நீங்க கேட்கலாம், வாக்குவாதங்களே நல்லது இல்லைன்னா அப்ப நீங்க மட்டும் அந்த பையனை அடிச்சிங்களேப்பா அது நல்லதான் கேட்டீங்கன்னா, அதுதான் ஹர்பஜன் ஒரு லைனை சேர்த்திருக்காருங்க. ஸ்ரீசாந்தை நான் அடிச்சல, அதை நினைச்சு நான் இப்ப வெட்கப்படுறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இந்த மனுஷன் எந்த அளவுக்கு ஈகோ பார்க்காதவர் அப்படின்றது இங்கே தெளிவா தெரிஞ்சிருக்கும். ஓப்பனா இது போல வேர்டிங் என்ன சொல்ல முடியுமாங்க? அந்த மனுஷன் சொல்லியிருக்காரு. இப்பேற்பட்ட ஒருத்தரைய இவங்க ரெண்டு பேரும் இப்ப வாய் திறந்து பேச வச்சிட்டாங்க. சரி, ரைட்டு. அடுத்து ரவி சாஸ்திரி அவர்கள், நம்ம இந்திய கிரிக்கெட் அணியோட முன்னாள் தலைமை பயிற்சியாளர். இவர் என்ன சொல்றாரு, இதை இன்னும் சரியா ஹேண்டில் பண்ணியிருக்கணும். அதாவது கோலியும் கம்பீரும் இந்த விஷயத்தை கரெக்டா ஹேண்டில் பண்ணியிருக்கணும். இந்த எண்ணம் இருக்குல்ல, கரெக்டா ஹேண்டில் பண்ணியிருக்கணும் அப்படின்ற எண்ணம், இது ஒரு சில நாட்களுக்குள்ள இவங்க ரெண்டு பேருக்கும் புரிஞ்சிரும். இந்த விஷயத்தை மட்டும் அவங்க புரிஞ்சு நினைக்க ஆரம்பிச்சிட்டாங்கன்னா அதுக்கப்புறம் பிரச்சனை சுமூகமாக வாய்ப்பு இருக்கு. இந்த ரெண்டு பேருமே டெல்லியை சேர்ந்தவங்க தான். இவங்க ரெண்டு பேருமே இந்தியாவுக்காக ஆடினவங்க தான். அப்படி இருக்கிறவங்க இப்படி முறைச்சிக்கிட்டு இருக்கிறது சரியா வர மாதிரி எனக்கு தெரியலன்றாருங்க. Gambhir double world cup winner, Virat Kohli ஒரு ஐகான். இவங்க ரெண்டு பேருமே ஒரே ஒரு முறை அமர்ந்து அமைதியா பேசணும், பஞ்சாயத்தை அங்கேயே பேசி தீர்த்துக்கணும். அப்பதான் அடுத்த முறை இவங்க சந்திக்கிறப்ப எந்த பிரச்சனையும் வராதுன்னு சொல்லியிருக்காருங்க. இதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறீங்களா? அடுத்தபடியா ஸ்போர்ட்ஸ்மேன்ஷிப்புக்கு பேர் போன ஒரு முன்னாள் வீரரான அனில் கும்ப்ளே அவர்கள், இவர் என்ன சொல்றாரு, களத்துல ஒவ்வொரு வீரர்களுக்கு இடையில பல உணர்வுகள் இருக்கும். ஆனா அதை களத்துல வெளிக்காட்டக்கூடாது, எதிரணியினரை மதிக்கணும். அப்படி மதிக்கிறவன் தான் உண்மையான பிளேயர்னு சொல்லியிருக்காரு. நீங்க அப்படி மதிக்கிறதுனால ஒன்றும் குறைஞ்சு போயிட மாட்டீங்க. அந்த பிளேயரை நீங்க மதிக்கல, அந்த விளையாட்டை மதிக்கிறீங்க, இதை நினைச்சுக்கங்கன்றாரு. பொதுவா ஒரு மேட்ச் முடிஞ்சதுக்கு அப்புறம் ஹேண்ட் ஷேக் பண்ணணும். அந்த எதிரணியை சேர்ந்தவங்களா வருவாங்க, பிளேயர்ஸா இருக்கட்டும், மென்டார்ஸா இருக்கட்டும், பயிற்சியாளர்களா இருக்கட்டும், அவங்க வருவாங்க. அவங்க கிட்ட இங்க இருக்கிறவங்க ஹேண்ட் ஷேக் பண்ணணும். அப்படி ஹேண்ட் ஷேக் பண்ண விருப்பம் இல்லையா, இந்த கேப் போட்டிருப்பாங்களே, அந்த நுனியை இப்படி பிடிச்சு அப்படி லைட்டா எடுத்து தூக்குற மாதிரி பண்ணா போதும். ரெண்டுத்துக்கும் ஒரே அர்த்தம் தான், மரியாதை கொடுக்குறன்ற அர்த்தம் தான். இது ஆக்சுவலா வீரருக்கான கௌரவம் கிடையாதுங்க, அந்த விளையாட்டுக்கான கௌரவம். அப்பேற்பட்ட விளையாட்டுல இருக்கிறவங்க இது போல விஷயங்களை கடைபிடிக்கணும்னு அனில் கும்ப்ளே சொல்றாரு.
கம்பீருக்கும் கோலிக்கும் இடையில பர்சனலா கூட ஒரு சில வார்த்தை போராட்டங்கள் இருக்கட்டுமே, அந்த காலத்துல நடந்திருக்கட்டுமே, அப்படியே இருந்தாலும் அந்த காலத்துல அவங்க காமிச்சிருக்க கூடாதுன்னு சொல்றாரு. இவங்க சொன்னதெல்லாம் விடுங்க, இந்திய கிரிக்கெட் அணியோட முன்னாள் ஜாம்பவானான சுனில் கவாஸ்கர் இப்ப என்ன தெரியுமா சொல்லியிருக்காரு? ரெண்டு பேருக்கும் வெறும் அபராதம் மட்டும் விதிக்கிறது போதாதுன்னு சொல்லியிருக்காருங்க. இந்த தண்டனையை கடுமையாக்கணும்னு சொல்லி கேட்டுக்கிட்டு இருக்காரு. இந்த ஐபிஎல்ல 16 போட்டிகளுக்கு 17 கோடி ரூபாய் கட்டணமா வாங்குறவர் தான் virat kohli. அப்பேற்பட்ட இவருக்கு வெறும் 1 கோடி ரூபாய் மட்டும் அபராதமா விதிக்கிறது ஏத்துக்கிற மாதிரி இல்ல. ஸ்போர்ட்ஸ்மேன்ஷிப்பை காக்கிறதுக்கு கடுமையான தண்டனைகள் மட்டும்தான் ஒரே வழின்னு அவர் சொல்லியிருக்காரு. இவர் சொல்றதுபடி பாத்தீங்கன்னா ஒரு பக்கம் கோலிக்கும் சரி, இன்னொரு பக்கம் கம்பீருக்கும் சரி தடை விதிக்கணும்னு சொல்லி கேட்டுக்கிற மாதிரி தான் இருக்கு. கோலி ஆடிக்கிட்டு இருக்காரு, அதனால அவருக்கு தடைன்ற ஒரு விஷயத்த யோசிக்கலாம். ஆனா கம்பீர் மென்டாரா இருந்துகிட்டு இருக்காரு, அவருக்கு தடைனா அந்த வேலையிலேருந்து மொத்தமா முழுக்க போட்டு ஓரமா இருங்கன்னு அர்த்தம். பார்க்கலாம் இதுக்கு கிரிக்கெட் நிர்வாகம் செவி சாய்க்கிறாங்களான்னு. சுத்தி இவ்வளோ கலைபெற ஓடிக்கிட்டு இருக்கா, நடுவுல நம்ம சிஎஸ்கே ஃபேன்ஸ் தமிழ்நாட்டில் மீம்ஸ் கிரியேட் பண்றவங்க தான் நினைக்கிறேன். அதுல யாரோ பார்த்த வேலைங்க இது. இந்த அயன் படத்துல ஒரு டைலாக் ஒன்று வரும் பாருங்க, போலீஸை பார்த்து கர்ணா சொல்லுவார், தாஸ்ன்ற கேரக்டர்ல பிரபு அதில் நடிச்சிருப்பாப்ல. அப்ப கர்ணாஸ் கேரக்டர் சொல்ல பாருங்க, நான் பழைய தாசை மறந்துட்டியா அப்படின்னு சொல்லிட்டு லிட்டரலா அதை இங்க கொண்டு வந்திருக்காங்க. இது போல கம்பீர் இவரை முறைச்சிட்டாரு, ஸோ தாசன் இருக்காரு, தாசனை பதிலடி கொடுப்பாரு, பழைய தாசனை மறந்துட்டீங்களா அப்படின்னு தோனியை சீன்ல திரும்ப இழுத்துட்டு வந்திருக்காங்க. பார்க்கலாம் CSK vs LSG match வேற எதனா புது பஞ்சாயத்து முளையுதா என்னன்னு சொல்லிட்டு. இந்த கான்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் நாமெல்லாம் சிந்திக்க வேண்டியது ஒரே ஒரு விஷயம் தான் மக்களே. LSG vs RCB அப்படின்னு அடுத்த மேட்ச் எதனா நடக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா, ஓகேவா இருந்துச்சுன்னா இதுக்கு முன்னாடியே சமரசம் எட்டப்பட்டிருக்கணும். இதே ரைவல்ரியோடு அவங்க திரும்பவும் களத்தில் ஏதாவது பண்ணாங்கன்னா சுனில் கவாஸ்கர் முதல்ல சொன்னார் பாருங்க, கடுமையான தண்டனை, அதை கண் கூட நம்ம பார்க்க நேரிடும். இது ரசிகர்களுக்கு ஏமாற்றத்தை கொடுக்கும். ஏன்னா இவருக்கும் ஃபேன்ஸ் இருப்பாங்க, அவருக்கும் ஃபேன்ஸ் இருப்பாங்க. அதனால சொல்றேன். அடுத்த நிகழ்ச்சியில சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.